மார்க்கம் அனுமதிக்கிறது. திக்கி திக்கி ஓதக்கூடிய மாணவர் இரண்டாவது நாளும் ஒருவர் சுவர்க்கவாதி வருவார், இன்னும் சிறிது நேரத்தில் வருவார், அவரை நீங்க பார்த்துக் கொள்ளுங்க என்று இரண்டாவது நாள் சொல்றாங்க. முதல் நாள் முதல்ல அந்த அதே அன்சாரி சஹாபி இரண்டாவது நாளும் எப்படி ஒலு செய்து கம்கட்டில் காலணிகளை வைத்துக் கொண்டு முதல் நாள் எப்படி வந்தாரோ இரண்டாவது நாளும் அவரே வருகிறார். மூன்றாவது நாள் நபி சொல்றாங்க, இன்னும் சிறிது நேரத்தில் சுவர்க்கவாதி வருவார், அவரை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், அவர்தான் சுவர்க்கவாதி. மூணாவது நாள் வர்றார். சங்கைக்குரியவர்களே, நபி தோழர்களுக்கு இருக்கக்கூடிய பேராசையை எப்படிப்பட்ட ஒரு ஆவல்களை நமக்கு சொல்லி காட்டுகிறார் சொன்னால், அப்துல்லா பின் அமர் பின் ஆஸ் ரலியல்லாஹு என்கிற சஹாபி மூன்று நாளும் சுவர்க்கவாதி வருவார், அவரை பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். மூன்று நாளும் ஒரே நபர் தான் வந்தார். அவர் என்ன அப்படி அமல் செய்தார் என்பதை நாமும் கேட்டு அதுபோன்ற ஒரு அமலை நாமும் செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு நல்ல எண்ணங்களோடு அந்த அன்சாரி சஹாபியை சந்தித்து, நேரத்தினுடைய அருமை கருதி சுருக்கமாக சொல்லுகிறேன். அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு சஹாபி அந்த அன்சாரி சஹாபியை சந்தித்து, உங்களுடைய வீட்டில தங்குவதற்கு எனக்கு 3 நாள் அனுமதி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கிறார். அந்த அன்சாரி சஹாபி சரி தங்கிக் கொள்ளலாம் என்று அனுமதி கொடுக்கிறான். அந்த அனுமதியை பெற்று 3 நாள் தங்குகிறார் அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ். முதல் நாள் தங்குறாங்க. ஏதோ ஒரு பிரத்யேகமான ஒரு அமலை செய்வாரு. அந்த அமலை பார்த்து நாமும் அந்த அமலை செஞ்சு நாமும் சுவர்க்கவாதியாக ஆகிடலாமே என்கிற ஆவலோடு முதல் நாள் தங்குறாரு. அவர் நினைச்சு போனது வேற, அங்கு நடந்தது வேற நிகழ்ச்சி. முதல் நாள் தங்குறாரு. எப்போதும் போல லுஹரை பாங்கு சொல்லப்படுகிறது, தொழுகிறார், அசரை தொழுகிறார், மகரிபு தொழுகிறார், இஷா தொழுகிறார், ஃபஜ்ருடைய தொழுகை தொழுகிறார். பிரத்யேகமான எந்த அமலுமே செய்யல. இஷா தொழுகிறாரு, உணவருந்தி விட்டு கொஞ்ச நேரம் திக்ரு செய்யறாரு, படுத்துறாங்க. தயக்கத்தில் எழுந்து நான் தொழுது விட்டு சுபுகு தொழுகிறார். 3 நாளும் இதே அமலுதான். அப்ப அப்துல்லா சஹாபி இவர் பெரிய அமல் செய்வாரு அந்த அமலை பார்த்து நாமும் அந்த அமலை செஞ்சு சொர்க்கவாதி ஆகிலான்னு வந்தோம். சாதாரணமா எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு அமலைத்தானே செய்கிறார் என்று நினைச்சு அந்த அன்சாரி சஹாபி இடத்துல நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன், நான் அனுமதி கேட்டது எதற்காக தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் அமர்ந்திருக்கிற பொழுது எங்களை பார்த்து சொன்னாங்க, இன்னும் சிறிது நேரத்தில் ஒரு சுவர்க்கவாதி வருவார், அவரை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். அந்த நேரத்தில் நீங்க தான் வந்தீங்க. இரண்டாவது நாள் சொன்னாங்க, நீங்க தான் வந்தீங்க. மூன்றாவது நாள் சொன்னாங்க, நீங்க தான் வந்தீங்க. நீங்க என்ன அமல் செய்யுங்க, அதை பார்த்து விட்டு தான் நானும் அந்த அமலை செய்யணும், நானும் சுவர்க்கவாதி ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்துல வந்தேன். ஆனா நீங்க நாங்கள் என்ன அமல் செய்யறோமோ அதைத்தான் நீங்க செய்யுங்க, நான் போயிட்டு வரேன் என்று சொல்லுகிற பொழுது அப்போ அந்த அன்சாரி சஹாபி சொல்லுகிறார், உங்களை போன்றுதான் நானும் தொழுகிறேன், உங்களை போன்றுதான் நானும் திக்ர் செய்கிறேன், உங்களை போன்றுதான் நானும் குர்ஆன் ஓதுகிறேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில நான் யாருடைய பொருளையும் மோசடி செய்தது கிடையாது. என்னுடைய வாழ்க்கையில யாருடைய பொருளையும் நான் மோசடி செய்தது கிடையாது, யாருடைய பொருளையும் அபகரித்தது கிடையாது, யாருடைய பொருளையும் நிர்பந்தமாக பிடித்து வாங்கியது கிடையாது, யாரை பற்றியும் நான் பொறாமைப்பட்டது கிடையாது. சங்கையானவர்களே, நான் கேட்பதற்கு இலகுவான வார்த்தை, கேட்பதற்கு இலகுவான வார்த்தை. இந்த அமல்களின் மூலமாகத்தான் என்னை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்காதிவாதி வருவார், அவரை பார்த்துக் கொள்ளுங்கள், உங்களை போன்றுதான் நான் அமல் செய்கிறேன். ஆனால் நான் என்னுடைய வாழ்க்கையை அல்லாஹ் சில மனிதர்களுக்கு பொருளாதாரங்களை கொடுத்திருப்பான், செல்வங்களை கொடுத்திருப்பான், கண்ணியத்தை கொடுத்திருப்பான், மரியாதையை கொடுத்திருப்பான். அப்படி கொடுக்கப்பட்ட மனிதரை பார்த்து ஒரு நாளும் நான் பொறாமைப்பட்டதே கிடையாது. சுபஹானல்லாஹ். ஈமான்ல எவ்வளவு உயர்தரமான ஒரு அந்தஸ்து. இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு சுவர்க்கத்தை தருவதாக அல்லாஹ் வாக்களித்திருக்கிறானே. நம்முடைய வாழ்க்கையில நாம் சிந்தனை செய்து நேரத்தை போக்குவதற்கான பயன்பாட்டுக்காக அந்த நேரத்தில் சுபஹானல்லாஹ் என்று சொன்னால் 1க்கு 10, 10க்கு 70, 70க்கு 700 இஹ்லாஸோடு மன தூய்மையோடு செய்யப்படக்கூடிய வணக்க வழிபாடுகளுக்கு அல்லாஹ் கோடிக்கணக்கான நன்மைகளை அதே நேரத்தில் பொறாமைப்படுவோமேயானால், அடுத்தவர்களை பற்றி நாம் பேசுவோமேயானால், அடுத்தவர்களுக்கு நாம் மோசடி செய்வோமேயானால், அடுத்தவருடைய மனதை புண்படுத்தும்படியாக நாம் நடந்து கொள்வோமேயானால், நாம் செய்யக்கூடிய அமல்கள் அனைத்தும் அல்லாஹ் அழித்து விடுவான். எந்த நன்மையும் கிடையாது. தொழுதால் சுவர்க்கம் உண்டு, நோன்பு வைத்தால் சுவர்க்கம் உண்டு, சதக்கா கொடுத்தால் சுவர்க்கம் உண்டு. ஆனால் எல்லாத்தையும் செய்துவிட்டு மோசடி செய்து அபகரித்துக் கொண்டு பொறாமை கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வோமேயானால் இந்த துனியாவிலேயே எல்லாம் முடிஞ்சிருச்சு. இறைவனிடத்துல எந்த ஒரு நன்மையும் நாம் பெற்றுக் கொள்ள முடியாது. ஒரு பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து ஒரு பெண்மணியை பற்றி ஒரு சஹாபி கேட்கிறார். இரவெல்லாம் நின்று வணங்குகிறாள், பகலெல்லாம் நோன்பு நோக்குகிறார். ஆனால் அவள் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு, கொஞ்சம் கவனமா கேளுங்க, பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு மனம் நோகும்படியாக நடந்து கொள்கிறார். இவளை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? சஹீஹான ஹதீஸ். உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, பகலெல்லாம் நோன்பு நோட்டாலும் இரவெல்லாம் நின்று வணங்கினாலும் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு அநீதம் செய்த ஒரே காரணத்திற்காக அவள் செய்த அமல்களை எல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவள் நரகவாதி. நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் பாதுகாக்கணும். அருமையான பெருமக்களே, இப்படிப்பட்ட செய்திகளை எல்லாம் நாம் உள்வாங்கிக் கொண்டு நம்முடைய வாழ்க்கையில இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் கிடையாது. 60 ஆண்டு காலம், 80 ஆண்டு காலம், மிஞ்சி போன 100 ஆண்டு காலம். 100 ஆண்டு காலம் இருப்பது ரொம்ப கம்மி. குறுகிய காலத்தில் வாழக்கூடிய நம்மவர்களுக்கு இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்வினால் அங்கீகரிக்கப்படக்கூடிய அமலாக இருக்கணும். அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அமலாக இருக்கணும். குறைவாக அமல் செய்தாலும் நிறைவாக இறைவனால் ஒப்புக்கொள்ளக்கூடிய அமலாக இருந்தால் 2 ரக்காயத்து விடிய விடிய தொழுது எந்த பிரயோஜனம் இல்லாம 2 ரக்காயத்தை அல்லாஹ்வுக்காக இஹ்லாஸோடு மன தூய்மையோடு 2 ரக்காயத்தை தொழுதாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறார். அருமையான பெருமக்களே, இப்படிப்பட்ட செய்திகளை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமாகிய இந்த ரபீஉல் அவ்வலுடைய மாதத்தில இது போன்ற ஒரு நன்மையான செய்திகளை எல்லாம் கேட்டு நாமும் கேட்டு பிறருக்கு கற்றுக்கொண்டு அதன்படி நம்முடைய வாழ்க்கையில அமல் செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صل على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبي: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையன், எல்லாஹு வல்ல அல்லாஹுடைய ஃபதுலை ஆதரவு வைத்தவராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ் பாடலான பெருமானாரை புகழ்வது பலவிதம். பாடல்களின் மூலமாக பெருமானாரை புகழலாம். பயான் ஷரீஃப் அவர்களுடைய முஹப்பத்தை எடுத்துரைக்கும் மூலியமாக அவர்களை புகழலாம். மௌலூத் ஷரீஃப் கசீதாவை படித்து பெருமானாரை புகழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆக பெருமானாரை புகழ்வது நமக்கு கடமை. பெருமானாருக்கு நம்முடைய புகழ் போய் சேருவது இல்லை. இதை நாம் உணர வேண்டும். பெருமானாரை புகழ புகழ நம்முடைய அந்தஸ்து உயருமே தவிர பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்து உயரப் போவதில்லை. காரணம், முஹம்மது என்றால் அதனுடைய பொருள் புகழப்பட்டவர். புகழப்பட்டவர் என்றால் புகழ்ந்து முடித்தவர். அல்லாஹுவால் புகழ்ந்து முடிக்கப்பட்டவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் அந்த புகழை தகராறு செய்கிறோம், அதை ஞாபகப்படுத்துகிறோமே தவிர அவர்களை நாம் புகழ முடியாது. புகழுக்கு தகுதி நமக்கு கிடையாது. பெருமானாரை புகழக்கூடிய தகுதி நமக்கு கிடையாது. நம்முடைய கூட்டத்தை இங்கே வந்திருக்கக்கூடியவர்களையும் பேச்சாளர்களையும் தாய்மார்களையும் அல்லாஹும் ரசூலும் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். நம்முடைய நியத் என்ன? பெருமானாரை கொண்டாடுவது. பெருமானாரை கொண்டாடுவது நம் மீது வாஜிபாக இருப்பதினால். ஆனா இப்படி கூட்டம் போட்டுதான், ஸ்டேஜ் போட்டுதான் பெருமானாரை கொண்டாடணுமா? வருஷத்துக்கு ஒரு முறைதான் பெருமானாரை கொண்டாடணுமா என்று கேட்டால் இல்லவே இல்லை. பெருமானார் செய்த இஹ்சானுக்கு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த இஹ்சானுக்கு நம்முடைய இந்த கொண்டாட்டம்லாம் பத்தாது. சதா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் பெருமானாரை நாம் கொண்டாடி கொண்டே இருக்க வேண்டும். கொண்டாடுவது என்றால் என்ன? பெருமானாரை துன்யாவில் அல்லாஹ் எப்படி இறக்கி வைத்தான்? வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அதாவது துன்யாவிற்கு பெருமானாரை ரஹ்மத்தாக அல்லாஹ் தஆலா அனுப்பி வைத்தான். ரஹ்மத்தாக அல்லாஹ் நமக்கு அனுப்பி வைத்தான். ரஹ்மத் என்றால் என்ன? ரஹ்மத் துனியாவிற்கு என்று சொன்னா மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மனித இனத்துக்கு மட்டுமல்ல, அல்லாஹ் அல்லாதவை அனைத்திற்குமே ரஹ்மத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒட்டுமொத்த துனியாவிற்கும் படைப்பினங்கள் அனைத்திற்குமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத். அதே மாதிரி உம்மத்தே முஹம்மதியா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் அனைவர்களுமே சொர்க்கவாதி. யாருக்கும் சந்தேகம் வேணாம் அதுல, அனைவருமே சொர்க்கவாதி. பெருமானார் சொன்னது, நான் சொன்னது எங்களுடைய சொந்த கருத்து அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் அனைவருமே சொர்க்கவாதி. எப்படி? ஒவ்வொரு உம்மத்தும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி உம்மத் சொர்க்கம் செல்லாத வரை நான் உள்ளே வரமாட்டேன் என்று சொன்னவர்கள். அப்படி என்று சொன்னா ஒட்டுமொத்த உம்மத்த முஹம்மதியாவையும் திரட்டி கொண்டுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்துள்ளே நுழைவார்கள். அதன் அடிப்படையில் நாம் குடித்து வைத்தவர்கள், நாம் செய்த பாவங்கள், நாம் பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். பெருமானாரை நம்ம சிந்திச்சு பார்க்கறது கூட இல்ல, அவருடைய இஹ்சானை கூட நம்ம பார்க்கறது இல்ல. என்ன இஹ்சான்? பெருமானாருடைய சுன்னத்தை நாம் செய்வதில்லை. சரியான முறையில் சுன்னத்தை ரசூலான தாடி வைப்பதில்லை. சுன்னத்தை ரசூலான வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கூட சுருமாயிடுவதில்லை. சுன்னத்தை ரசூல் என்று அத்தர் பூசுவதில்லை. நாம் ஒவ்வொரு காரியமும் செய்தாலும் சடங்காக செய்கிறோமே தவிர சுன்னத்தை ரசூல், பெருமானாருடைய சுன்னத்து என்பதாக நியத்து வைத்துக் கொண்டு அநேகர் அந்த அமலை செய்வதில்லை. அதனாலதான் நம்முடைய வாழ்க்கையில பரக்கத்து இல்லை. பெருமானார் வச்ச தாடி நான் வச்சிருக்கிறேன், சுன்னத்த ரசூல் என்பதாக நியத்தோடு நம்ம தாடி வச்சிருக்கணும். வச்சிருக்கும் காலமெல்லாம் நன்மை. ஜும்மாக்கு போறோம், சுருமா பூசுறோம், சுன்னத்த ரசூல் எம் பெருமானாருடைய சுன்னத். அத்தர் பூசுறோம், பெருமானாருடைய சுன்னத். புத்தாடைகள் அணிகிறோம், புத்தாடைன்னா உள்ளதிலே நல்ல ஆடையா வெள்ளிக்கிழமை அணியும். சுன்னத்தை ரசூல். குளிக்கிறது சுன்னத்தை ரசூல். அந்த இடத்துல நமக்கு நியத்தெல்லாம் வர்றது இல்ல, சடங்கா போயிடுச்சு. நம்முடைய மார்க்கம் சடங்காக மாறிவிட்டது. நம் அனைவர்களையும் ஒன்று சேர்த்து வைத்திருக்கிறான். கடைசி வரைக்கும் பெருமானாரை கொண்டாடக்கூடிய உம்மத்துகளாக, கொண்டாடக்கூடிய ஜனங்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.